அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha's vlog. இன்றைக்கி விலாக் ஒரு சூப்பரான டேஸ்டியான ஈஸியான முறையில் மக்ருனி குக்கரில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ மக்ருனி, ஒரு நாலு வெங்காயம், நாலு தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் பொடி நீள் வாக்கில் வெட்டி வச்சுருக்கேங்க, வச்சுக்கோங்க. ஒரு முந்நூறு கிராம் சிக்கனை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடை குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் கொஞ்சம் சால்ட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமானும் அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம கையோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வத ப தக்காளி பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் ரெண்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் நம்ம இந்த மாதிரி கழுவி வச்ச சிக்கன் துண்டுகளை சேர்த்து நல்லா வதக்கி கையோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு அரை கிலோ மக்ருனியை அதிலேயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கணும். அதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டோம். வதக்கிட்டு நம்ம மக்ருனி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கொத்தமல்லி தூவி ஒரு ரெண்டு ஒரு மூணு ஸ்பூ மூணு மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிடுங்க. ஒரு சூப்பரான மக்ருனி பிரியாணி ஸ்டைலில் ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க இருந்து பெரியவர் வரைக்கும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Thank you, bye.
Macaroni super.